Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் vlog தான் பார்க்க போறோங்க. பாப்பாவுக்கு வந்து roti, சப்பாத்தி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த ரொட்டியே நம்ம எப்படி கொஞ்சம் வித்தியாசமா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு கோதுமை மாவுல கொஞ்சம் முட்டை, பால், பட்டர் எல்லாமே போட்டு தான் நான் பண்ணேங்க. ரொம்ப நல்லா அருமையா வந்துச்சு. அதுக்கு வந்து கூடவே கொஞ்சம் வித்தியாசமா ஒரு தக்காளி கிரேவி. இந்த ரொட்டியும் இந்த தக்காளி கிரேவியும் எப்படி செய்யறது அப்படிங்கிறத இன்னைக்கு நான் உங்களுக்கு vlog-ஆ கொடுக்க போறேங்க. வாங்க பார்க்கலாம்.
இன்னொரு விஷயங்க, மார்கழி மாதம் அப்படின்னாலே நம்மளாம் வாசலில் வந்து விதம் விதமாக கோலம் போடணும்னு நினைப்போம் இல்லைங்களா? இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு கலர் கோலம் போடலாம் அப்படின்னு போட்டேன். அந்த கோலத்தையும் இந்த விளாக்லேயே கொடுக்குறேன், வாங்க பார்க்கலாம்.
இந்த சப்பாத்தி செஞ்ச அன்னைக்கு வாசலில் நான் காலையில் போட்ட கோலம் இதுதாங்க. இந்த மாதிரி கலர் கோலம், காவி கோலம் இதெல்லாம் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து சென்டரில் டிசைன் வரைஞ்சிட்டு அப்படியே நான் கையிலேயே தாங்க வரைஞ்சேன். நீங்கள் புள்ளி வச்சு கூட பண்ணலாம். இது பாருங்கள், நான் போட்ட உடனே எடுத்தேன். வெயில் வர்றதுக்கு முன்னாடி நல்லா அப்படியே பிரிண்ட் பண்ண மாதிரி இருக்கும் பாருங்களேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கலர் கோலம்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். சென்டரில் வந்து மூணு புள்ளி வச்சு ரெண்டு புள்ளி ஓரத்துலேயும் இடுக்கு புள்ளி வச்சுட்டு இந்த டிசைன் வரைஞ்சிங்கன்னா சூப்பராக வருங்க. இப்போ நம்ம முதல்ல சப்பாத்திக்கு தக்காளி கிரேவி ரெடி பண்ணிடலாங்க. ரெடி பண்ணுறதுக்கு தக்காளி மூணு தக்காளி இந்த மாதிரி அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த மாதிரி இப்போ பாருங்கள், குட்டி குட்டியாக எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து தாளிக்கிறதுக்காக, அதாவது வதக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் பூண்டு ஒரு இருபது பல் போல் ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளியை நான் அரைச்சிட்டு வந்துட்டு தான் தாளிக்க போகிறேங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கலாங்க. கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இந்த கிரேவிக்கு பிடிக்குங்க. கடுகு தாளிச்சாச்சு, கொஞ்சமாக சோம்பு தாளிச்சிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்க பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்திடலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு பூண்டை கொஞ்சம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் நல்லா ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. பெரிய வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. கைவிடாமல் வதக்கி இந்த அளவுக்கு வதங்கிடணும், கருகிடக்கூடாது. கொஞ்சமாக இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவு நான் தனி மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தேவையானது சேர்த்துக்கங்க. நான் கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டால் நல்ல கலர் கிடைக்கும். அது உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. இப்போ நறுக்கி எடுத்து வச்சுருக்க தக்காளி மூணு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி நான் நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இதையெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை போட்டுடலாங்க. அதை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதுங்க, அதிகமாக தண்ணி இதுக்கு தேவையில்லை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது நல்லா சுண்டி வரணும். அது வரைக்குமே நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ கொதித்து வரும்போது தேவைக்கு கொஞ்சம் நான் உப்பு பத்தலைன்னு உப்பு போட்டிருக்கேங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரும்போது இப்போ நம்ம ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இடையில இடையில நம்ம பெரட்டி விட்டுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இது இன்னுமே கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு சுண்டி வரணும்.
இப்போ நல்லா அடுப்பை சிம் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தேங்க. இந்த அளவுக்கு பாருங்கள், நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி கிடச்சிருக்கு. நீங்கள் எங்கேயாவது வெளியில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இதை விடவே கூட இன்னும் கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ வந்து ஃபைனலாக நம்ம கொஞ்சம் கசூரி மேத்தி கையில் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு போட்டுருங்க. இந்த கிரேவிக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்குங்க. இதை போட்டதுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்மளோட தக்காளி கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, கோதுமை தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ப்ரெட் டோஸ்டெல்லாம் போட்டுட்டு இதை சைட் டிஷ்ஷாக வச்சிங்க அப்படின்னா கூட தொட்டு சாப்பிடுவாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம சப்பாத்தி போட்டுடலாங்க. சப்பாத்தி போடுறதுக்கு தேவையான அளவுக்கு நான் கோதுமை மாவு, இந்த கோதுமை மாவு வீட்லேயே நாங்கள் அரைச்ச கோதுமை மாவு தாங்க. உங்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னா எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் நாங்கள் வாங்கியும் ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் கால் கிலோ கோதுமை மாவுக்கு ஒரு முட்டை சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்து சும்மா கால் டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து பட்டர் வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கையில் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அந்த முட்டையும் சேர்த்து எல்லாத்தையுமே சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறம் பால் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான பால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவு பிசையிறதுக்கு ஃபுல்லாகவே பால் ஊற்றுறதாலும் ஊற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டு பிசையிறதா இருந்தாலும் பிசைஞ்சிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பால் விட்டு தான் பிசைகிறேன். இப்போ இதை கையிலேயே நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிடணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டோம். இது வந்து நமக்கு ஊரெல்லாம் வேண்டாம், நம்ம வந்து உடனே சப்பாத்தி போடலாங்க. உடனே சப்பாத்தி போட்டாலுமே நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்ம உருண்டைகள் ஆக்கிட்டு இப்போ இதை தேய்ச்சி எடுத்து வச்சிடலாங்க. கால் கிலோ கோதுமை மாவுக்கு எனக்கு அஞ்சு உருண்டைகள் கிடச்சிதுங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக தான் போடணும் இந்த மாதிரி roti தேய்க்கிறதுக்கு. இப்போ கீழே வந்து கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி கிச்சன் டாப்லேயே போட்டுக்கிட்டேங்க சுத்தமாக இருந்ததால். நீங்கள் வந்து பூரி கட்டையில் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கலாம். மாவு போட்டு தேய்ச்சா தான் நல்லா தேய்க்கிறதுக்கு வருங்க. இந்த மாதிரி தேய்ச்சதை நம்ம வந்து மடித்து தான் வந்து ரொட்டிகளாக இட போகிறோங்க. அதனால் வந்து கொஞ்சம் சென்டரில் இந்த மாதிரி பட்டரோ ஆயிலோ வச்சுக்கோங்க நீங்கள். இல்லைனா வந்து நெய் கூட போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நெய் தான் போட்டிருக்கேன், கொஞ்சமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னா ஒரு நாலு சொட்டு கடலெண்ணெய் மட்டும் விட்டுக்குங்க. இந்த மாதிரி நாலு எட்ஜஸையும் இந்த மாதிரி நல்லா ஒட்டி விட்டுட்டு இதை எடுத்து வச்சுருங்க. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரொட்டியாக இட்டுக்கலாங்க. எனக்கு கால் கிலோ கோதுமை மாவுக்கு அஞ்சு ரொட்டிகள் கிடச்சிருக்குங்க. இது ரொம்ப ஊறவே வேண்டியதில்லை, உடனே நம்ம வந்து இப்போ தேய்க்க ஆரம்பிச்சிடலாங்க. நம்ம மடித்து வச்சுருக்க எல்லா ரொட்டிகளையுமே இந்த மாதிரி தேய்ச்சிட்டு ஃபைனலாக நம்ம வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்தால் எல்லாத்தையுமே சுட்டு எடுக்க சௌகரியமாக இருக்குங்க. அதனால் நம்ம எல்லாத்தையுமே இதே மாதிரி இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடலாங்க. இதுக்கு வந்து நம்ம முட்டை, பால் எல்லாம் விட்டு பிசைஞ்சிருக்கிறதால நம்ம உடனே போட்டாலும் நல்லா சாஃப்ட் கிடைக்குங்க. நான் வந்து சுற்றிலும் கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து நெய் உங்களோட விருப்பம்தான், நெய் விட்டும் போடலாம், எண்ணெய் விட்டும் சுட்டுக்கலாங்க. நல்லா புசு புசுன்னு பாருங்கள், நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி போட்ட உடனே போட்ட உடனே பெரட்டி விட்டுருங்க. அதே மாதிரி வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ரொட்டிகளை சுட்டு எடுங்க.
ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும். இப்போ நம்மளோட ரொட்டிகள் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே மடிக்கிறதுக்கே துணி மாதிரி இருக்கும். நல்லா சாஃப்ட்டு கிடைக்குங்க. பிசைஞ்ச உடனே நமக்கு சாஃப்டாக இப்போ பாருங்கள் ரொட்டிகள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எனக்கு எங்கள் வீட்டில் அவருக்கெல்லாமே வந்து இட்லி சட்னி தாங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஏன்னா வந்து குழந்தைங்க இவங்கெல்லாம் வந்து முட்டை போட்டு காலையில் எடுத்துக்கலாம், நமக்கு ஹெவியாக வேண்டாமே அப்படிங்கிறதால அவங்களுக்கு மட்டும்தான் நான் ரெடி பண்ணேன். இப்போ என்னோடய டிஃபனும் இப்போ ரெடியாக இருக்குங்க. தேங்காய் சட்னியும் இட்லியும் ரெடிங்க. நானும் உங்களுக்கு இதை டேஸ்ட் பண்ணி காட்டணும் இல்லைங்களா, அதனால் எங்கள் பொண்ணோட ரொட்டியில் ஒரு வாய் எடுத்து அந்த தக்காளி கிரேவி வச்சு நான் சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. நீங்கள் வந்து குட்டீஸ்க்கும் சரி பெரியவங்களும் சரி இதை லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாகவும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த தக்காளி கிரேவிக்கும் ரொட்டிக்கும் செம்ம டேஸ்ட்டுங்க, கேட்கவே வேண்டாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நீங்கள் எங்கேயாவது ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போங்க.
என்னங்க, இன்னைக்கு நான் செஞ்ச இந்த ரொட்டியும் இந்த தக்காளி கிரேவியும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எங்கள் வீட்டில் எங்கள் குட்டிமாவுக்கும் எங்கள் பொண்ணுக்கும் ரொம்பவே பிடிச்சது. நானும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு எக்கு வேண்டாம்னா நீங்கள் வந்து எக்கை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் பால் பட்டர் மட்டும் போட்டு பிசைஞ்சிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல சாஃப்ட்னஸ் கிடைக்குதுங்க. இந்த கிரேவிக்கும் இந்த ரொட்டிக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் நம்ம இந்த மாவை பிசைஞ்சு ஊற வைக்கவெல்லாம் வேண்டியதே இல்லை, உடனே நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தொக்கு மீதி இருந்தால் நம்ம ரெண்டு நாளைக்கு கூட வச்சுக்கலாம். நீங்கள் ரெண்டு மூணு நாள் வச்சிருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா சுருளை வதக்கிட்டு எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்னைக்கு நான் போட்ட கோலம், இன்னைக்கு நான் செஞ்ச இந்த roti, இந்த வித்தியாசமான கிரேவி, இது எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு கோதுமை மாவு தேவை அப்படின்னா கூட ஆர்டருக்கு நாங்கள் அரைச்சி தருவோங்க. Thank you.